வணக்கம். காலையில் ஒரு 4:15 இருக்குங்க இந்த டைம். நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். எப்போவுமே 4:45 அந்த டைமில் எந்திரிச்சு தான் என்னோடய வேலையை பார்ப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சஷ்டிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சி வாசல் தூத்து தொளிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தீபம் ஏற்றி வைப்பேன். நான் ஒரு விளக்கு தான் ஏற்றி வைப்பேன். காலையில் பூஜை பண்ணும்போது நான் 2 விளக்கு நிலைவாசலில் ஏற்றி வைப்பேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எனக்கு இடம் பற்றாக்குறை காரணமாக நான் அந்த ஒரு தீபம் தான் ஏற்றி வைப்பேன். ரொம்ப வருஷமாக நான் இப்படி தான் ஏற்றிட்டு இருக்கேன். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அரச மரத்து விநாயகர். ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. இவர்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாருங்க. ஆனால் இவர் விடலை பெரியர். ஒரு விடலை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு அகல் விளக்கு இவருக்கு ஏற்றி வச்சிருவாங்க. நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வெள்ளிக்கிழமை தோறும் இவருக்கு எங்கள் தெருவில் இருக்கிற எல்லாருமே வந்து விளக்கு போட்டுட்டு போவாங்க. அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இவருக்கு டெய்லி ஒரு சுற்று சுற்றிட்டு 3 தோப்புக்காரணம் போட்டுட்டு தான் என்னோட வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எங்கே வெளியூருக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இவரை பார்க்காம நான் அன்னைக்கு போகவே மாட்டேங்க. வீட்டில் என்ன பூஜை பண்ணாலும் சரி, இவரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அடுத்து நான் பூஜையவே ஸ்டார்ட் பண்ணுவேங்க. எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு சுற்று சுற்றிட்டு 3 தோப்புக்காரணம் போட்டுட்டு வந்துடுவேன். அப்புறம் இது எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளையார்பட்டி விநாயகர். சரி இவருக்கு வஸ்திரம் சாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொதுவாகவே முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கலாம். இப்போ சஷ்டி அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர் வந்து கடுமையான விரதம் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரிலாம் இருந்துக்கலாங்க. நான் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, கடுமையான விரதம் இருந்தால் தான் அந்த கந்த சஷ்டி இதுக்கே பவர், அப்படி இருந்தால் தான் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. மனசார சொல்கிறேன், எல்லா கடவுளும் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம பேசுகிறதும் கேட்க தான் செய்யும். ஆனால் ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்ம பேசுகிறத உடனே கேட்டுட்டு நமக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி வந்து நிற்கிற ஒரு கடவுள் யார் அப்படின்னா கண்டிப்பாக முருகர் தானங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படிங்க நீ கடுமையான விரதம் இருந்தால் தான் உனக்கு நான் இதை செய்வேன் அப்படின்னு செய்வேன் அப்படின்லாம் சொல்லுவார். உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அப்படி இருங்க. உங்களுக்கு இதை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னிச்சுன்னா அதையே சாப்பிடுங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மனசார அவருக்கு நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு, என்னால் முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவர் எந்த விதத்துலையும் உங்களுக்கு எந்த இதுலேயும் செய்யாமல் இருக்கவே மாட்டார். நீங்கள் வேண்டியது கண்டிப்பாக நடக்குங்க. போன வருஷம் வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். soorasamharam இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் தண்ணியே குடிப்பேன். ஒரு நேரம் கூட நான் சாப்பிடாம இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் நான் இருந்ததே கிடையாது. ஒரு சில பேர்லாம் கோபத்தில் சாப்பிடாம இருப்பாங்க. எனக்கு கோபத்தில் தான் அதிகமாக பசிக்குங்க. அதனால் இது வரைக்கும் நான் சாப்பாடை தியாகம் பண்ணதே கிடையாது. நான் தியாகம் பண்ணுறேன் அப்படின்னா அது என் அப்பன் முருகனுக்காக மட்டும்தான். இந்த சஷ்டி விரதம் மட்டும்தான் நான் இருந்துகிட்ருக்கேன். அதில் தான் நான் சாப்பிடாம இருந்ததே ஒரு இது. அது போன வருஷம் வந்து எனக்கு ரொம்ப தலைவலி வந்து சைனஸ் வேற இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
5 கிலோ கல் எடுத்து தலையில் வச்சா எப்படி ஒரு பெயின் இருக்கும், அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால் என்னால் முடியலைங்கிறதுனால இந்த தடவை தண்ணி மட்டும் குடிச்சுப்பேன். சாப்பாடு எதுவும் சாப்பிடாம வச்சு அன்னைக்கு விரதத்தை நான் பூர்த்தி பண்ணிடுவேங்க. அப்புறம் மறுநாள் எப்பவும் மாதிரி திருக்கல்யாணத்தை பார்க்குறதுக்கு மற்ற கோயிலுக்கு போயிடுவேங்க. இதுதான் என்னோட விரத முறை. நான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். பட் இப்போ எனக்கு சைனஸ் வந்ததுனால என்னால் ஃபாலோ பண்ண முடியாததுனால இப்போ நான் இந்த மாதிரி பண்ணுறேன். அதனால் நீங்கள் கடுமையான விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட விருப்பங்க. நான் உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இருங்க. அதுக்காக உடம்பை வருத்திக்கிட்டு தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத எந்த கடவுளுமே சொல்ல மாட்டாங்க. குழந்தைக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒன்று குழந்தை உண்டாயிருவீங்க, அல்லது உங்கள் கையில் கண்டிப்பாக குழந்தை இருக்குங்க. இது வந்து சஷ்டிக்கு உண்டான ஒரு மகத்துவம்ங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து குழந்தைக்காக நிறைய பேர் சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஒரு சில பேர் 6 நாள் இருப்பாங்க. முடியாதவங்க இந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. நீங்கள் எப்படி விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நான் வருஷம் வருஷம் இப்படி தாங்க எளிய முறையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பூஜையை பண்ணுவேன். என்னால் கிராண்டாக அந்த மாதிரிலாம் பண்ண தெரியாது. நான் இந்த மாதிரி தான் சிம்பிளாக வருஷம் வருஷம் நான் பூஜை பண்ணுவேன். முருகருக்கு அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சுட்டு பூஜையை முடிச்சிருவேன். என்னோடய ஃபோனில் வந்து நான் வீடியோ எதுவும் கிளியராக எடுக்க தெரியாது. அதனால் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் கந்த சஷ்டி அந்த பாடலை வந்து 36 தடவை படித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால ஒருத்தங்க சொன்னாங்க, நீ 36 தடவை உன்னால் படிக்க முடியாது, நான் 6 தடவை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வருஷம் வருஷம் 6 தடவை அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தேன். ஒரு சேனலில் வந்து சுமதி ஸ்ரீ மேடம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆன்மீக சொற்பொழிவாளர். அவங்க வந்து கந்த சஷ்டி பாடலை ஷார்ட்டாக இந்த ரகன பவச அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதை வந்து 6 6 தடவை சொன்னாலே 36 தடவை கந்த சஷ்டி கவசத்தை சொன்னதுக்கு சமம் அப்படின்னு சொன்னதுனால நானும் அதைத்தான் இந்த தடவை நான் படித்தேன். வேல்மாறல் படிச்சுட்டு என்னோட பூஜையை நான் பூர்த்தி பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து நான் அகல் விளக்கு வச்சு தான் தீபம் ஏற்றுவேன். தீக்குச்சி வச்சு ஒரு அகலில் ஏற்றிட்டு அதில் இருந்து நான் விநாயகருக்கு ஒன்று ஏற்றிட்டு எங்கள் குலதெய்வத்துக்கு ஏற்றிட்டு மற்ற விளக்கெல்லாம் நான் இப்படி தாங்க ஏற்றுவேன். எங்கள் வீட்டில் முருகர் இது வந்து நான் இந்த மாதிரி செல்ஃபில் வச்சுருக்கிறதுனால நான் கீழே வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சுட்டேன். ஏன்னா அதில் வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால முதல்ல வந்து விநாயகருக்கு அந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த விநாயகருக்கு உண்டான தீபத்தில் இருந்து தான் நான் எங்கள் வீட்டு குலதெய்வம் முருகருக்கு, காமாட்சி விளக்குக்கு எல்லாத்துக்குமே நான் இந்த மாதிரி தான் ஏற்றிட்டு இருப்பேன். நான் தீக்குச்சி வச்சு டைரெக்டாக விளக்குக்கு எப்போவுமே நான் இந்த மாதிரி ஏற்றுனது கிடையாதுங்க. இப்படி தான் நான் எப்போவுமே ஏற்றுவேன். என்னோடய ஓல்டு வீடியோவை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணதான் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். பொதுவாக எத்தனை விளக்கு இருந்தாலும் சரி, அகல் விளக்கு கண்டிப்பாக வீட்டில் ஏற்றணுங்க. அதுதான் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெள்ளி விளக்கோ அல்லது வெண்கல விளக்கோ எது நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, ஒரு அகல் விளக்கு கண்டிப்பாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. நான் முருகருக்குமே மண்ணகல் தாங்க வச்சு பொருத்துவேன். ஏன்னா என்கிட்ட பித்தளை விளக்கே 2-3 இருக்குது. ஆனால் நான் மண்ணகல் தான் வச்சு பொருத்துவேன். ஏன்னா தமிழ் கடவுள் முருகர்ல, அதனால் எனக்கு விருப்பமான மண்ணகலை நான் முருகருக்காக அதை நான் ஏற்றிட்டு இருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.